அம்மா அம்மா பொண்ணு கம்பானா அம்மா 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 பொண்ணு கம்பானா. ஓ
இப்ப இல்ல, நான் என்ன தப்பா பண்ணேன்?
பாடி பாடு நியாயமா அது?
என்ன தப்பா பண்ண?
டைலர் பாடு உனக்கே நல்லா இருக்குதா?
என்ன இதோட அருமையான பாட்டு எந்த ஊர்ல கேட்டுருப்பீங்க நீங்க?
இந்த பாடு இந்த அருமையான பாட்டா?
ஆமா.
ஏய், அந்த பாட்டு எப்படி பாட்டு பாடு பாடு.
ஓ பாக்குற மாதிரி சுண்ட கஞ்சி.
வாழைப்பழத்திலிருந்து ஆரம்பி அதுதான் ஆரம்பிக்கணும்.
ஓ வாழைப்பழம், வாழைப்பழம் தோலுடா வாயிலையும்.
அதோட அம்மா கண்ணு பூ பறித்தாளா, அத்தை புள்ள பாத்துருமே ஆசை வச்சாலாம்.
சாயிலே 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 சாயிலே. அன்புமிக்க பெரியவர்களே, தருமத்தில் சிறந்த தாய்மார்களை உழைத்து உடலத்தை கலைத்து வரும் நம்மை போன்ற வாலிப சிங்கங்களை ஓடி விளையாடு பாப்பா, ஓட்டிருக்கள் ஆகாத பாப்பா என்று பாடிய வாத்தியார் பாடலுக்கு பெருமை சேர்த்து சிறுவர் சிறுமி அனைவருக்கும் திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மாநகரம் மனோ நாடகமன் சார்பாக முதற்கண் வணக்கம்.
எவத்தையும் தெய்வ கட்டியும் அந்த காலும் ஐயா அந்த காலும்.
கல் தோன்றி மண் தோன்றா காலத்தில் முன் தோன்றிய இந்த கலை, இந்த கலையை முன்னர்கள் மூன்று பிரிவாக பிரித்தனர். இயல், இசை, நாடகம் என மூன்று பிரிவாக பிரித்தனர். மூன்று கலைகளில் சிறந்த கலை இந்த நாடக கலை. நாடக கலையிலே ஆடலை ரசிப்போர் பலர், ஆபாசத்தை கேட்டு ரசிப்போர் சிலர், உடைகளை ரசிப்போர் பலர். இவர் தனித்தனி ரசிகர்கள். ஆரணி மாநகரம் நாங்கள் சேர்ந்திருப்பதோ நாடக செட்டு. இதில் வரும் நடிகர்களோ இளம் மொட்டு, இதில் வரும் பாடல்கள் பலவிதமான வெட்டு. பெண்கள் வயதுக்கு வந்தால் கொடுப்பார்கள் புட்டு. மனோ நாடக மன்றத்தில் நான் மட்டும் ஒரு விதமான திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மாநகரம் மனோ நாடக மன்றம். மனோ நாடக மன்றத்தின் உரிமையாளர் ராணிப்பேட்டை மாவட்டம் கலவை வட்டம் கலவை அடுத்து மாப்பாக்கு கிராமம் எஸ் மனோகரன் அவர்கள். எஸ் மனோகரன் அவர்கள் நாடக மன்றத்தின் ஆசிரியர். நாடக மன்றத்தின் ஆசிரியர் திருவண்ணாமலை மாவட்டம் வெம்பாக்கம் வட்டம் வெம்பாக்கம் அடுத்த பெருங்கத்தூர் கிராமம் டி கங்கா அவர்கள். டி கங்கா அவர்கள் நாடக மன்றத்தின் அமைப்பாளர் திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மாநகரம் பழைய பத்திரமதில் ஏசிடி ஆனந்தன் அவர்கள்.
கவி, ஐயோ டிவில வந்துட்டே. கவி,
ஏசிடி ஆனந்தன் அவர்கள் இவர்கள் குழுவினரால் இங்கு நடத்தக்கூடிய நாடகம் சைலன்ஸ்.
ரெண்டு பாட்டு பாடினா நீ பாட்டுன்னு உள்ள போயிருக்கிற கதை பேர் சொல்ல ஒண்ணு சொல்ல. டேய் கேட்கறது போய் சொல்றா.
சொல்லிட்டுமா?
என்ன பேரு?
சைலன்ஸ்.
சைலண்ட் ஒரு நாடகமா? அந்த கதை வாத்தியார் யாரு?
நானு.
நீ வாத்தியாரா?
ஆமா.
ஜாட்டி உயரம் கூட இல்ல.
இல்லைன்னா என்னப்பா ஜாட்டி ஓயறதுக்கும் கதை எழுதுறதுக்கு என்ன வித்தியாசம்?
உன்னை யாரு வாத்தியாரா போட்டது?
என்ன இருபதா எழுதி வச்சுக்கிறேன்.
இருக்குண்டா உனக்கா?
ஐ
உனக்கு ஆகுதா? கதை பேர் சொல்லிட்டு உள்ள போ. அவங்க சைலண்டா தான் இருக்கிறாங்க. நீ என்ன சத்தம் போட்டுக்கிற வந்து வெளியா?
போ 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 காலையில துணுக்குமா பேசு போ.
உள்ள சொல்லிட்டு வாடா.
இன்று இரவு நடத்தக்கூடிய நாடகம் சைலன்ஸ்.
போயிடா. அவங்க சைலண்டா தான் இருக்கிறாங்க. கதை பேர் உள்ள போய் வாத்தியார் பேர் இந்த மேம் போட்டு பேரு உள்ள போய் கேட்டுக்கின்னு வெளிய வா. ஓ, சாப்பிட்ட உடனே மறந்துட்டியா எல்லாத்தையும்?
போ போ போ.
டேய், சாப்பிட்ட உடனே மறந்துட்டியா?
சாப்பிட்டு மறந்துட்டு போ. அழகு அழகு தமிழ்நாடு அழகு, எங்கள் நாடகத்தை காண வந்த ரசிகர்கள் அழகு, இங்கு இளைஞர்கள் அழகு.
தமிழ்நாடு அழகு, பாட்டை கேட்க கூடியிருக்கும் நண்பர்களும் அழகு, எல்லாம் அழகு.
இல்லாமல்
இன்று இரவு இந்த புனிதமான மேடை நடத்தக்கூடிய நாடகம் அரசாங்க ஆட்டக்காரி, அரசாங்க ஆட்டக்காரி, அரசாங்க ஆட்டக்காரி என்னும் நாடகத்தை வந்துள்ளோம். இதில் சொற்குற்றம், விளைக்குற்றம், வேற தார குற்றம், எவ்வித குற்றம் இருப்பினும் ஒரு அன்னப்பறவையானது நீரையும் பாலை வைத்தால் எவ்வாறு நீரை நீக்கி பாலை மட்டும் மருந்துகிறதோ அத்தன்மை போல் நல்லதொரு கருத்தை மனதில் கொண்டு ஆசிரியக்குமாறு மிக தாய்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். சைக்கிள் பாரதி கண்ணே,
சைக்கிள் பாரடி கண்ணு, கிட்டவராயிரி கமலா பெண்ணு, சைக்கிள் பாரடி கண்ணு,
சைக்கிள் பாரதி
சைக்கிள் பாரடி கண்ணு, கிட்டவராயிரி கமலா பெண்ணு, சைக்கிள் பாரடி கண்ணு. ஆயிரம் பாட்டு எழுதி அத்தனைக்கு பொருள் எழுதி ஆயிரமும் எழுதி வந்தேன். முருகா உன்னை பார்த்து விட்டேன் பாட்டதற்கு, இறைவா உன்னை பார்த்து விட்டேன் துயர் எதற்கு.
இளமாடு வீரி ஆடாத சதிராட்டம் உனக்காக ஆடி. கோழி நட்டம் கேட்குதா, கோழி நட்டம் கேட்குதா என்றாலே பூ போலே வட்டம் போடுதா. ஆட்டமா தேரோட்டமா ரோட்டமா சதிராட்டமா ரொம்ப நாளாக உன்னை நான் எண்ணி நான் கண்ணி நான் ஆடுவேன் போடுவேன் ஆடுவேன் வலை போடுவேன்.
கோடி தட்டும் கேட்குதா என்றாலே பூ போலே வட்ட போடுதா.
ஆமா, ஓடி வாடி.
இப்போது அதுக்கு படபட போகணுமா?
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, வயிறு சிரிப்பவர்கள் மிருக ஜாதி.
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிறர் வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி.
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, வயிறு சிரிப்பவர்கள் மிருக ஜாதி. மனிதனுக்கு போர்வையில் மிருகம் வாழும் நாட்டிலே நீதி என்று நேர்மை என்று எழுதி வைத்தார் ஏட்டிலே எழுதி வைத்தார்.
அங்கு சிரிப்பவர்கள் சிரிக்கட்டுமது ஆடவர் சிரிப்பு, ஆடவர் சிரிப்பு.
வணக்கம். உழுதென்று வாய்வாரை வாய்வார், மற்றவர்கள் வயதென்று பின் செல்வார் என்ற திருவாரூர் வார்த்தைக்கிணங்கி காஞ்சிய மாநகரில் பிறந்து கண்ணி தமிழ் பால் குடித்து கல்லூரியில் கல்லூரை பயின்று வீரனை போட்டு வெற்றிக்குள் ஆட்டி ஏழைகளை வாழ வைத்த நாவலர் ஏழையர் அவர் வகை பாடு ஏற்றில போற்றிலும் அவர் வகை வகிந்திருக்கேன். தமிழ் தாய் பெற்றெடுத்த தலைமகனே, அன்பு தமிழ் கலைமகனே, அன்பு பண்பு பாசம் நேசம் கொண்டு மற்றவருக்கு பயந்து ஓடி ஒளியாது ஓரல் காட்டி எதையும் தாங்கும் இதயம் வேண்டுமென பொன்மைகள் ஊட்டி மக்கள் உள்ளத்திலே நீங்காத பெற்று சந்திர பதில் பள்ளிக்கு சென்று சில வழிமுறை கற்றுத்த தாகம் திரும்புகின்றேன். மணிமணி நாட்டை ஆண்டவர் மன்னருக்கு மகனாக பிறந்து ஏழு பெயர் பெற்று யாதொரு குறையில்லாமல் சட்டமன்ற கல்லூரியில் படித்து வருகின்றேன். ஆமா, இருந்தாலும் என்னுடைய ஆசை காதகி அன்பு வருங்கால மனைவி அவளை சந்திக்க வேண்டும். எழிலரசி, நீ எங்க?
போதை என்பது ஒரு பாம்பின் விஷம்தான். கண்ணதாசங்காரே கூடி வேற சொல்லி ஊத்தி கூடி உன்னை குடி மச்சான போல் பாட போறேன்டா. மேஸ்திரி கலவை கலந்து கொடுக்கிறாரு. கண்ணதாசங்காரே கூடி வேற சொல்லி ஊத்தி கூடி உன்னை குடி மச்சான போல் பாட போறேன்டா. இன்னொரு முக்கிய வந்தா டப்பா குத்துதானே, வெட்டு குத்துதானே. கண்டமில்ல ரெண்டுமில்ல. கண்ணதாசங்காரே கூடி
வணக்கம். தனித்தோர் மகனை தாய் அடித்தார், தந்தை அடிப்பார். தந்தை அடித்தார், தாய் அடிப்பார். தாயும் தந்தையும் புரிதலாய் நீ எனக்கு ஆறுதலாய் இதுவரை அடித்தது போதும், அழைத்திட வேண்டும் என்று ஐயனை அப்பனே வேண்டுகிறேன். அப்படி சொல்லக்கூடிய மறுபடி நாட்டு மன்னருக்கு மகளாக பிறந்தி ஆரஞ்சு என்று பெயர் பெற்ற சீர சிறப்புடன் வாழ்ந்து வருகிறேன். இருந்தாலும் சென்று கலை கல்லூரிக்கு செல்ல வேண்டும். என்னுடைய ஃப்ரெண்டை பார்க்க வேண்டியாண்டி.
தாமரே ரொம்ப நாளாக தூங்கலே, நாளான தாமரே ரொம்ப நாளாக தூங்கலே, புரியவில்லை நான் தொட்டா என்ன தொட்டா என்னதாமா உன்கிட்ட உன்னை முத்தம் உன்னை தாமா.
உங்கம்மா கொட்டீரடா கொட்டீர புரிஞ்சுக்கிட்டேன்.
உள்ள வர கண்ணுக்குள்ள உன்னை மினி போடேட்டா, கண்ணூருண்ட உன்னை மினி கண்ணுக்குள்ள தீரேட்டா. உங்க மார்பேல சாயணும் மடி மேலே ஆடணும், விடுங்கோண்ணா தொட்டை கொடுங்கோண்ணா வாங்கோண்ணா முத்தம் கொடுங்கோண்ணா. எம்மா எம்மா உள்ள நான்
எம்மா எம்மா உள்ள நான் என்னன்னு இதை சொல்ல, எம்மா எம்மா உள்ள நான் என்னன்னு இதை சொல்ல, சொல்ல சொல்ல சொல்ல.
சொல்லே சொல்லே அட வாங்கோண்ணா.
நேற்று தாரானத்தி தாய் 4 மாசம் 3 வார குளிக்கலையா, குளிக்கலையா.
மூணே மானே நீ மூணே மானோராலேவா புள்ளிங்களையா நீ புள்ளிங்களையா கண்ணுக்குள்ள உள்ளவரே கண்ணுக்குள்ள உன்னை இனி போடேட்டா கண்ணூருங்க உன்னை இனி கண்ணுக்குள்ள கீட்டேட்டா உங்க மார்பேல சாயணும் மடி மேலே ஆடணும் வாங்கோனா முத்தம் கொடுங்கோனா எம்மா எம்மா உள்ள நான் என்னன்னு சொல்லே.
எம்மா எம்மா உள்ள நான் என்ன இதான் சொல்லு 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 சொல்லு.
அட வாங்கோனா. வணக்கம். கற்கே கசடரே கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தகை என்று ஒரு வள்ளுவர் வாக்குப்படி மணிப்புரி நாட்டை ஆண்டு வரும் மன்னருக்கு தங்கை மகளாக எழிலரசி என பெயர் பெற்று சீரும் சிறப்புடன் வாழ்ந்து வருகிறேன். நானும் கலைக்கல்லூரியில் நாட்டியத்தை கற்றுக்கொண்டு இப்பொழுது கலைக்கல்லூரிக்கு செல்ல வேண்டும். வருகிறேன்.
Ladies and gentlemen, minimum 3000 kilometer difference by our country. 3000 kilometre தப்பப்பட்ட வரலாற்றில் கலப்பு தம்பதிகளுக்கு
கேட்க போறோம்.
கலப்பு தம்பதிகளுக்கு மரணம் என்ற காரணத்துக்காக வடநாட்டில் வாழ இடம் கொடுக்க மறுத்து விட்டார்கள். ஓடி வந்த தென்னாட்டுக்கு அலைந்தேன் திரிந்தேன், இங்கு மனம் கொடுக்க மறுத்து விட்டார்கள். என்னுடைய பரிதாப நிலையை பார்த்தான் மணிபுரி நாட்டு மன்னன் அழைத்து வந்த நலன்மனைக்கு உண்ண உணவு கொடுத்தான், குடிக்க உடை கொடுத்தான், இருக்க இடம் கொடுத்தான். வளர்ந்தேன், ஓடி விதி அடைந்தேன். ஓடி விதி அடைந்த எனக்கு வேறொரு தேவனை விட்டு கொடுத்தான். சில ஆண்டுகளாகி வேறொரு தேவனை வந்து கொண்டிருந்தவனான். திடீரென்று ஒரு நாள் அயல் நாட்டானுக்கும் என் நாட்டு மன்னனுக்கும் போர் போரில் என் நாட்டு மன்னன் பற்றி எழுதிவிட்டான். மன்னா, எதிரிகள் தொடர்பு சூழ்ந்து விட்டது. இச்சமயம் அயன்றிருக்கிறேன். உடைவாளை தாருங்கள், எதிரிகளை கொன்று வந்தாடுகின்றேன். கொடுத்தான் உடைவாளை. சென்றேன், எதிரிகளை கொன்றேன், வந்து நின்றேன். வீர திறமையை பாராட்டி வேறிட்டு இருந்த எனக்கு ஓர்பட தளபதியாக பதவி கொடுத்தார். அன்று முதல் இன்று வரை மணிபுரி நாட்டில் போர்பட தளபதி இரத்த கண்ணன் என்று பெயர் கொண்டு வந்து வருகிறேன்.
சிங்கத்துக்கு கால் விரலுக்கு பலம், போரில் வாழும் வீரனுக்கு தோளில் பலம், மதம் கொண்ட யானைக்கு தும்பிக்கையில் பலம், மைத்திட்டு பெண்களுக்கு விழிகளில் பலம், இந்த ரத்த கண்ணனுக்கு பார்வையில் பலம். மக்களுக்காக மன்னனுக்கு, மன்னனுக்காக தளபதி நாளிற்கு, எனக்காக
இல்ல நான் என்ன தப்பா பண்ண?
பாடி பாடு நியாயம். அது டைலர் பாடு உனக்கே நல்லா இருக்குதா?
என்ன தப்பா என்ன இதோட அருமையான பாட்டு எந்த ஊர்ல கேட்டுருப்பீங்க நீங்க?
நீ பாடு இந்த அருமையான பாட்டா?
ஆமா.
ஏய், அந்த பாட்டு எப்படி பாட்டு பாடு பாடு.
ஓ, பாக்குற மாதிரி சுண்ட கஞ்சி.
வாழைப்பழத்துல அதை ஆரம்பிக்கணும்.
ஓ, வாழைப்பழம். வாழைப்பழம் தோலுடா வாயிலையும். என்ன எத்தனை சொல்லிக்கிறீங்க?
என்னடா
என்ன விட்டுக்கிற எத்தனை தோல்? நிஜமா நீங்க தவறா புரிஞ்சுருக்கீங்க.
பாரு அப்படி இருக்குது.
ஐயோ, தப்பா நினைக்காதீங்க.
நீ பாரு அப்படி தானே இருக்குது.
நான் ஷார்ட்டா பாடுகிறேன்.
அதை பாடிங்கிற நிப்போம். பாடி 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 தெரியா எப்படி பாடுன?
இல்ல, ஷார்ட்டா பாடுகிறேங்க. வாய பையந்தோலு எனக்குன்னு
தோழி உனக்கு
வாழைப்பூ பொரியல் செஞ்சு வாழைப்பூ
வாழ பூவு அதான் அந்த பூவு அந்த ஒரு எழுத்து என்ன பண்ணிச்சியா?
அட நேரமாயி போச்சுல.
அதிகம் இந்த ஒரே எழுத்துலடா போயிட்டு டைம்.
நான் வந்ததே கால தாமதம். அதான் ஷார்ட்டா வந்துல.
அந்த சாப்பிட்டு தாண்டா ஒட்டுதான் புண்ணாவது.
வாழைப்பூ பொரியல் பண்ணி உன் வாயில வைக்கிறேன். வாதியார உன் வாயில வைக்கிறேன்.
நீ வைக்கத்தால எங்க வைக்கிறாங்க போய் எனக்கு தெரியும்டா.
அட பொரியல
தத்துவா பேசுறா தத்துவா.
எப்பா
இவர் பொரியல் பண்ணி எனக்கு வைக்கிறான்.
இவர் சரியா
தொண்டரவனுக்கு செஞ்சு சாப்பிட்டுறதா ராஸ்கல். யாரணி எப்ப வரணும்?
என்னாட்டு காவலாளிங்க. நான் இந்த நாட்டுக்கு முன்னே வந்து.
எனக்கு முன்ன வரணும்.
ஆமா.
எனக்கு முன்னாடி நேரம் வரேன்.
ஐயோ, என் வீட்டை சண்டை சண்டை சொல்லுங்க.
யார் யாருக்கு என்னென்ன சமாச்சாரம்?
கடை விட்டா கம்நாட்டி கடந்து கட்டுங்கிறானுங்க.
கடன் கொடுத்தவன் வாங்கினவன் கேட்டுங்க.
கம்நாட்டி நான் புண்ணியம் வாடுவான்.
கடன் கொடுத்தவன் கண்மாட்டி.
ஆமா,
அப்ப 3 லட்சம் ரூபாய் கடன் வாங்கிறீங்க என்கிட்ட. அப்ப நான் கண்மாட்டி என்ன நான் சொன்னீங்க கடன் கொடுத்துவேன்.
ஒன்னு சொல்லுவேனா நானு அந்த 3 லட்சம் முத்திய இன்னும் 50,000 சேர்த்து கொடுக்கும் தான் பாத்துக்கிறேன் நான்.
ஆஹா சரி வாங்கிக்கோ. ஆமா, என்ன சமாச்சாரம்? என்ன கடன் கேட்ட, யாரு கேட்ட, எது கேட்ட, என்ன சமாச்சாரம் சொல்லு சொல்லு.
அதுக்கே நல்லா கேட்டீங்க. எனக்கு இருக்கிறது ஒரே தங்கச்சி, ஒப்பர் தங்கச்சிங்க.
பரவாயில்லையா, கொடுத்து வச்சுருந்தீங்க.
ஆமாங்க, வளர்ந்த வயசுக்கு வந்துட்டாங்க. காலா காலத்துல ஒரு திருமணம் பண்ணி வைக்கணுமே, என்னுடைய கடமை.
அது உங்க கடமை. ஆமா.
அங்க தேடிங்க தேடி நல்ல ஒரு மாப்பிள்ளை ஒண்ணு பாத்துட்டேங்க. மண்டபத்துல போய் நிக்கிறேன். மாப்பிள்ளை அந்த கீரை போட்டா கேட்டுங்கிறான்.
ஏன் மைதா போட்டா தான் தர்றாங்க சொல்றேன்.
நான் இந்த கீரை போட்டு.